ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஏங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது, ஒரு ஆலோசனை சொல்லுங்களேன்.
ஆலோசனை தானே. ஏசாயா 9:6 சொல்கிறது, அவர் நாமம் ஆலோசனை கர்த்தர்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு என்ன ஆலோசனை தேவை? என்ன காரியத்தில் உங்களுக்கு ஆலோசனை தேவை? நீங்கள் முழங்கால் படியிட்டு கையில் பைபிளோடு கூட ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லி தருவார். வசனத்தின் மூலமாய் பேசுவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இடைபடுவார். படிப்பில், வாழ்க்கையில், வேலையில், திருமண காரியங்கள், ஊழியத்தில், தொழிலில் எந்த முடிவெடுக்க முடியலையே அப்படி கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. தேவ சமூகத்தில் அமர்ந்து நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லி தருவார். ஏனென்றால் அவர் நாமம் ஆலோசனை கர்த்தர். ஜெபிப்போமா?
பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளில கூட தகப்பனே, தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே பலவிதமான குழப்பங்களோடு பாரங்களோடு முடிவெடுக்க முடியவில்லையே என்று ஆண்டவரே குழம்பிக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏசப்பா நீங்க சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா, நல்ல ஆலோசனை கர்த்தர் நீங்க ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, அவருடைய படிப்பில் ஆண்டவரே, அவருடைய எதிர்கால திருமண காரியங்கள் ஆண்டவரே, அவருடைய பிசினஸ்ல ஆண்டவரே, பிள்ளைகளுடைய ஆண்டவரே சோத்திரப்பா வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நல்ல ஆலோசனை கொடுக்கிற கர்த்தராய் இயேசுவே, நீர் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடத்துங்கப்பா. உங்க நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமேன். அன்பானவர்களே, உங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லி தந்து ஆண்டவர் ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்துவார். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அவர் நாமம் ஆலோசனை கர்த்தர். God bless you. Thank you.